இந்த வீடியோவை கிளிக் பண்ணி வந்த எல்லாருக்கும் ஹாய். நம்ம சேனலுக்கு நீங்க வந்த உடனே இது என்ன வீடியோவா இருக்கும்னு யோசிச்சிருப்பீங்க. சோ யோசிச்சா மட்டும் பத்தாது, இது என்ன வீடியோ, இதுல என்ன சொல்ல போறோம்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொதுவா இப்ப இருக்க காலகட்டத்திலயும் சரி, இனி வரப்போற காலகட்டத்திலயும் சரி, ஏதாவது ஒரு நல்ல பிசினஸ் சொந்தமா ஸ்டார்ட் பண்ணி மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். ஆனா என்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது, இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா நஷ்டம் எதுவும் வந்துடாதுல்ல, லாபம் அதிகமா கிடைக்குமா, ஒருவேளை இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா தேவைப்படுமோ அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு யோசனை இருக்கும். இதனாலேயே நம்மள பல பேர் சொந்தமா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தும் ஸ்டார்ட் பண்ணாமே இருக்காங்க. சோ இந்த மாதிரி தான் நீங்களும் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ கவலையை விடுங்க. நம்ம சேனல்ல டெய்லியும் ட்ரெண்டிங்கான பிசினஸ், ஃபியூச்சர்ல என்ன பிசினஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம், வீட்ல இருந்து என்ன பிசினஸ் செய்யறது, லோ இன்வெஸ்ட்மெண்ட்ல எப்படி பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது, அப்புறம் நம்ம பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு எந்தெந்த ஸ்கீம்ல இருந்து லோன் தராங்க, இந்த மாதிரி பிசினஸ் ரிலேட்டடான வீடியோஸ் பத்தி டெய்லியும் சொல்லிக்கிட்டு வரோம். அதே மாதிரி இனி வரப்போற வீடியோஸும் அப்படிதாங்க இருக்கும். சோ அதை நீங்க மிஸ் பண்ணாம டீடைலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். அதை நீங்க உடனே உடனே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரி, எல்லாம் சொல்லியாச்சு, ஆனா அது என்ன பிசினஸ்னு இன்னும் சொல்லவே இல்லையே அப்படிதானே யோசிக்கிறீங்க. அட அதை பத்தி தாங்க சொல்ல போறேன். சோ ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு வரேன்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
நம்ம இன்னைக்கு பை ப்ராடக்ட் பிசினஸ் பத்தி தாங்க பார்க்க போறோம். பை ப்ராடக்டா அப்படின்னா
என்னவா இருக்கும், என்னவா இருக்கும், என்னவா இருக்கும், என்னவா இருக்கும்?
அப்படிதானே யோசிக்கிறீங்க. பை ப்ராடக்ட்னா ஒண்ணும் இல்லைங்க. இப்போ நீங்க ஒரு பொருள் தயாரிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். அப்படி நீங்க ஒரு பொருள் தயாரிக்கும் போது அந்த பொருள்ல இருந்து இன்னொரு பொருள் கிடைக்குது இல்ல, அதைத்தான் பை ப்ராடக்ட் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் புரியலையா உங்களுக்கு? சரி, நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நீங்க ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கோங்க. நம்ம ஆரஞ்சு பழத்தை சாப்பிடும் போது அதோட தோலை நம்ம தூக்கி தாங்க போடுவோம். ஆனா அப்படி தூக்கி போற ஆரஞ்சு தோலை வச்சு நிறைய ப்ராடக்ட்ஸ் ரெடி பண்ணிட்டு வராங்க. சோ இந்த மாதிரி ஒரு பொருள்ல இருந்து இன்னொரு பொருள் கிடைக்குதுல்ல, அதைத்தான் பை ப்ராடக்ட்னு சொல்றாங்க. அச்சோ, எக்ஸாம்பிள்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போற பிசினஸ் பத்தியே சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்லைங்க, அதை பத்தி நம்ம டீடைலா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல ஆரஞ்சு பழத்துல இருந்து என்னென்ன பை ப்ராடக்ட்லாம் கிடைக்குது, அதை வச்சு நம்ம எப்படி பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. சரி, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆரஞ்சு பழம் வாங்கணும். ஏன் வாங்கணும்?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
சரி சரி இப்போ நம்ம ஆரஞ்சு சாப்பிடுறோம்னு வச்சுப்போம். அப்படி நம்ம ஆரஞ்சு சாப்பிடும் போது அதோட தோலை தூக்கி தாங்க போடுவோம். அப்படி நம்ம வேளாடு தூக்கி போடுற தோலை வச்சு என்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு பார்ப்போம். சரி, ஃபர்ஸ்ட் ஆரஞ்சு தோலை எடுத்துக்கோங்க. உங்க மைண்ட் வாய்ஸ் என்னன்னு புரிஞ்சிருச்சு. என்னன்னா நாங்க வாங்குறதே ஒரு கிலோ ஆரஞ்சு தான், அதோட தோலை எடுத்து எப்படிடா பிசினஸ் பண்றது அப்படிதானே யோசிக்கிறீங்க. அட அதையும் சொல்றேங்க. இப்போ ஆரஞ்சு தோல் வச்சு பிசினஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க கிலோ கணக்குல ஆரஞ்சு தோல் வாங்குற மாதிரி இருக்கும். அப்படி நீங்க ஆரஞ்சு தோல் கிலோ கணக்குல வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க பழக்கடைக்கு இல்லைங்க, ஜூஸ் கடைக்கு தான் போகணும். ஏன்னா ஜூஸ் கடையில தாங்க பழத்தோட தோலை தூக்கி போடுவாங்க. சோ அவங்க கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படி நீங்க வாங்குற கடை உங்களுக்கு தெரிஞ்ச கடையா இருந்தா ஆரஞ்சு தோலை ஃப்ரீயாவே கொடுப்பாங்க. இல்லைன்னா நீங்க அதுக்குன்னு ஒரு அமௌண்ட் கொடுத்து தான் வாங்கணும். சோ அது அந்தந்த கடையை பொறுத்து மாறும். சரிங்க, ஆரஞ்சு தோல்லாம் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் என்ன, அந்த தோலை சுத்தமா கழுவி காய வைக்கணும். இதை நம்ம ரெண்டு மெத்தட்ல காய வைக்கலாம். ஒண்ணு ஆரஞ்சு தோலை இயற்கையான முறையில வெயில்ல காய வச்சு பவுடர் பண்ணலாம். இன்னொன்னு ஃப்ரூட்ஸ் ட்ரையர் மிஷின் மூலமாவும் காய வைக்கலாம். நீங்க வெயில்ல காய வைக்கிறீங்கன்னா அதுக்கு மூணுல இருந்து நாலு நாள் வரை தேவைப்படும். அதுவே ஃப்ரூட்ஸ் ட்ரையர் மிஷின்ல காய வைக்கிறீங்கன்னா அதுக்கு ரெண்டு நாள் போதும். இந்த மிஷினோட ரேட் நாலாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த machine Amazon, Flipkart, IndiaMART dot com, Alibaba dot com இந்த மாதிரி ஆன்லைன் ஸ்டோர்ல அவைலபிள்ல தாங்க இருக்கு. இல்லையா நீங்க வெயிலே காய வச்சு கூட இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் இந்த பிசினஸ் நீங்க மெஷின் வாங்கி பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு ஐயாயிரம் வரை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதுவே நீங்க வீட்லயே சிம்பிளா பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலே போதுங்க. சோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ ஆரஞ்சு தோலை காய வச்சாச்சு. நெக்ஸ்ட் அதை பவுடர் ஃபார்முக்கு அரைக்க வேண்டியதுதான். நீங்க காய வச்ச தோலை மிக்ஸி ஜார்ல போட்டு பவுடர் ஃபார்முக்கு அரைச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, ஆரஞ்சு பீல் பவுடர் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம பேக்கிங் கவர்ஸ்ல போட்டு பேக் பண்ணி பக்கத்துல இருக்க சின்ன சின்ன கடைங்க, சூப்பர் மார்க்கெட், ஷாப்பிங் மால்ஸ், நாட்டு மருந்து கடை, பியூட்டி பார்லர்ஸ் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் சேல்ஸ் பண்ணலாம். அண்ட் இதை நீங்க ஆன்லைன்லயும் சேல்ஸ் பண்ணலாம். இந்த பவுடருக்கு மார்க்கெட்ல அதிக டிமாண்ட் இருக்குங்க. ஏன்னா இந்த ஆரஞ்சு பீல் பவுடர் பியூட்டி ப்ராடக்ட்ல அதிகமா யூஸ் பண்ணிட்டு வராங்க. சோ இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த பிசினஸ் நீங்க வீட்ல இருந்து யார் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் ப்ராஃபிட் பத்தி பார்ப்போம். இப்போ ஒரு கிலோ ஆரஞ்சு பீல் பவுடர் முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகுது. அதுவே நீங்க ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோ சேல்ஸ் பண்ணா ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் வரை லாபம் கிடைக்கும். அப்போ ஒரு வாரத்துக்கு பதினோராயிரத்தி இருநூறு ரூபாய் வரை சம்பாதிக்க முடியுங்க. அப்போ மாசம் எவ்வளவு வருமானம் கிடைக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. சோ இப்பவே இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த orange peel powder business பத்தி இன்னும் டீடைலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல்ல ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்க. சரிங்க, நம்ம ஆரஞ்சு தோல்ல இருந்து பவுடர் எடுத்தோம். நெக்ஸ்ட் ஆரஞ்சு தோல்ல இருந்து எசென்சியல் ஆயில் எடுக்கலாம். இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
சொல்லாம எப்படி தெரியும்?
அட ஆமாங்க, ஆரஞ்சு பழ தோல்ல இருந்து எசென்சியல் ஆயில் தயாரிக்கிறாங்க. இதை தாங்க பை ப்ராடக்ட்னு சொல்றாங்க. சரி வாங்க, இந்த எசென்சியல் ஆயில் எப்படி மேக் பண்றது, அதை வச்சு எப்படி பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது அப்படின்னு பார்ப்போம். நான் மேல சொன்ன மாதிரி தான் நீங்க ஆரஞ்சு தோலை ஜூஸ் கடையில இருந்து கேட்டு வாங்கிக்கோங்க. அந்த தோலை சுத்தமா கழுவி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அதை சீவி எடுத்துக்கோங்க. அப்புறம் சீவி வச்சிருக்க ஆரஞ்சு தோலோட தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊத்திக்கோங்க. ஒருவேளை தேங்காய் எண்ணெய்க்கு பதிலா நீங்க ஆலிவ் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா நீங்க ஒரு ஆரஞ்சு பழத்தோட தோலை சீவி எடுத்துக்கிறீங்கன்னா அதுல ஐம்பது எம்எல் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும். நெக்ஸ்ட் ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊத்தி அதை அடுப்புல வச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க ஆரஞ்சு பீல வேற ஒரு பாத்திரத்துல ஊத்தி தண்ணிக்குள்ள வச்சிருங்க. இதை தாங்க டபுள் பாயிலிங் மெத்தட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதாங்க. நெக்ஸ்ட் அதை வடிகட்டி எடுத்தீங்கன்னா orange peel essential oil ready. இதை நீங்க கண்ணாடி பாட்டில்ஸ்ல ஸ்டோர் பண்ணி சேல்ஸ் பண்ண வேண்டியதா. இந்த எசென்சியல் ஆயில் மேக் பண்ற பிசினஸ்க்கு orange peel, coconut oil and glass bottle வாங்குற காஸ்ட் தான் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்டா இருக்கும். இதோட ப்ராஃபிட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா நூறு M L orange peel essential oil நூத்தம்பது ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் வரை சேல்ஸ் ஆகுது. அதுவே நீங்க ஒரு நாளைக்கு நூறு எம்எல் பாட்டில்ல பத்து சேல்ஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை வருமானம் கிடைக்கும். அதுவே மாசம் வீட்ல இருந்தே நாற்பத்தஞ்சாயிரம் வரை ஈஸியா சம்பாதிக்கலாம். இந்த orange peel essential oil skin கேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. சோ இத மக்கள் கண்டிப்பா வாங்குவாங்க. சோ இந்த பிசினஸும் வீட்ல இருந்து செய்யக்கூடிய ஒரு அருமையான பிசினஸ்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் அதே ஆரஞ்சு தோலை வேற எப்படி எல்லாம் யூஸ் பண்ணலாம், அதுல இருந்து வேற எந்த மாதிரி எல்லாம் பை ப்ராடக்ட் எடுக்கலாம்னு பாப்போம். என்னங்க சொல்றீங்க, ஆரஞ்சு தோல்ல இவ்வளவு பிசினஸ் இருக்கா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அட ஆமாங்க, இன்னும் இருக்கு. அதை கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆரஞ்சு தோலை ஜூஸ் கடையில இருந்து கேட்டு வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் அதை நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, ஆரஞ்சு தோலை காய வச்சா மட்டும் போதும். அதை அப்படியே பேக்கிங் பண்ணி சேல்ஸ் பண்ண வேண்டியதுதான். இப்போ உங்களுக்கு ஒரு யோசனை வரும், இந்த தோலை வச்சு என்னங்க பண்றது அப்படிதானே யோசிக்கிறீங்க. அதையும் சொல்றேன். இந்த காய வச்ச ஆரஞ்சு தோலை ஆடு மாடுகளுக்கு தீவனமா கொடுக்கறாங்க. இந்த காஞ்ச ஆரஞ்சு தோலை மாடுகள் சாப்பிடும் போது அவைகளுக்கு அதிக வைட்டமின் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. சோ இதை நீங்க பேக்கிங் பண்ணி கிராம பகுதியில உள்ளவங்களுக்கு, உங்க அக்கம் பக்கத்துல ஆடு மாடு வச்சிருக்கவங்களுக்கு, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்க சேல்ஸ் பண்ணலாம். இல்லையா உரம் விற்கிற கடைகள்லயோ நாட்டு மருந்து கடையிலயோ நீங்க சேல்ஸ் பண்ணலாம். இப்படி சேல்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல அமௌண்ட் ப்ராஃபிட்டா கிடைக்கும். ஒரு கிலோ ஆரஞ்சு பீல் நூறு ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய் வரை சேல்ஸ் ஆகுதுங்க. சோ இதே மாதிரி நீங்களும் சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். நெக்ஸ்ட் ஆரஞ்சு பழத்துல இருந்து வேற என்ன பை ப்ராடக்ட் பண்ணலாம்னு பார்ப்போம். இப்போ ஆரஞ்சுன்னு சொன்னாலே ஆரஞ்சு பழத்தை விட ஆரஞ்சு ஜூஸ் தாங்க ஞாபகத்துக்கு வரும். நம்ம வெளியில போறோம் அப்படின்னா ஜில்லுன்னு ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னு தோணும். அப்படி தோணும் போது நம்ம ஃபர்ஸ்ட் போறது ஜூஸ் கடைக்கு தாங்க. சோ நீங்க வீட்லயே ஆரஞ்சு ஜூஸ் மேக் பண்ணி ஜூஸ் கடைகளுக்கு சேல்ஸ் பண்ணலாம். இப்ப இருக்க காலகட்டத்துல என்னதான் ஜூஸ்ல நிறைய பிராண்ட் வந்தாலும் மக்கள் கெமிக்கல் சேர்க்காத ப்ராடக்ட்ஸ் தான் அதிகமா விரும்புறாங்க. சோ நீங்க வீட்லயே ஆரஞ்சு ஜூஸ் மேக் பண்ணி அதை ஜூஸ் கடைகளுக்கு சேல்ஸ் பண்ணலாம். அதுக்கு நீங்க உங்க ஊர்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஜூஸ் கடைகள் எல்லாம் போயிட்டு நான் வீட்ல இருந்து ஜூஸ் மேக் பண்ணி தரேன், அதை வித்து கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது மூலமா உங்களுக்கு ஒரு அமௌண்ட் ப்ராஃபிட்டா கிடைக்கும். சோ அதே மாதிரி நீங்க வேற எந்தெந்த மாதிரி ஜூஸ்லாம் ரெடி பண்ணுவீங்களோ அதை மேக் பண்ணி அந்த ஜூஸ் கடைங்களுக்கு சேல்ஸ் பண்ணலாம். சோ ஒரு பொருள்ல இருந்து இத்தனை பொருள் கிடைக்குதுல்ல, இதை தான் பை ப்ராடக்ட்னு சொல்றாங்க. அப்புறம் என்னங்க, இப்பவே ஒரு பொருளை வச்சு நாலு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பிசினஸ் ஐடியாஸ் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை டே பை டே வாட்ச் பண்ணிட்டே வாங்க. இந்த மாதிரி இன்னொரு பை ப்ராடக்ட் பிசினஸ் வீடியோல சந்திக்கிறேன். டாடா பாய்.